TubeTamil வணக்கம். கொழும்பில் இருந்து யாழ் நோக்கி சென்று கொண்டிருக்கும் பாதையிலே மாதம்ப என்ற இடத்தில் இருந்து இந்த செய்தியை தருகின்றோம். சற்று முன்னர் அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகையினுடைய பாதுகாப்பு ஆலோசகர் ஜாக் சுலீவன் இஸ்ரேலினுடைய படைத்துறை அமைச்சர் ஜுவாவ் கெலண்டிற்கு தொலைபேசி வழியாக பேசி, இனிமேல் அமெரிக்கா அதிபாரமான ஆயுதங்களை உங்களுக்கு தரமாட்டோம் என்று தெரிவித்ததாக செய்தி வெளியாகி இருக்கின்றது. இஸ்ரேலுக்கு கடந்த மே மாதத்தில் இருந்தே பாரமான பெரும் அழிவுகளை ஏற்படுத்துகின்ற அதிநவீன குண்டுகளை வழங்க மாட்டோம் என்று அமெரிக்கா தெரிவித்திருந்தது. அதை இப்பொழுது அமுல்படுத்துவதாக கூறியிருக்கின்றார்கள். அப்படி கூறினாலும் அதில் ஒரு சிறிய திருத்தத்தையும் அவர் தெரிவித்திருக்கின்றார். முதலாவதாக இஸ்ரேல் நடத்தி கொண்டிருக்கின்ற ஹிஸ்புல்லாவிற்கு எதிரான போர், அதுபோல ஹமாஸிற்கு எதிரான போர் ஆகிய இரு இடங்களிலும் வழங்குகின்ற ஆயுதங்களை நிறுத்த மாட்டோம் என்றும், பொதுமக்கள் வாழும் இடங்களில் பாவிக்கப்படுகின்ற பாரிய குண்டுகளினுடைய அழிவை தடுக்கவே அமெரிக்கா முயலும் என்றும் கூறியிருக்கின்றார். மேலும் கருத்துரைக்கின்ற பொழுது டென்மார்க்கிலிருந்து செயற்பட்டு கொண்டிருக்கின்ற ஆக்ஸ்பாம் நிறுவனம் இப்பொழுது காசாவில் பெரும் பட்டினி பேரவலம் ஏற்பட்டிருக்கின்றது என்று தெரிவித்திருக்கின்றது. இருபத்தி ஏழு பேர் அங்கு பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் தருகின்ற தகவலின்படி மூன்று மில்லியன் மக்கள் இப்பொழுது பட்டினியின் உயர் கட்டத்தில் இருக்கின்றார்கள். அதேவேளை மூன்று லட்சத்திற்கு மேற்பட்டவர்கள் எக்ஸ்ட்ரீம் நிலை என்கின்ற மிக மோசமான மரணத்தின் விளிம்பில் இருக்கின்றார்கள், உணவு குடிநீர் இல்லாத காரணத்தினால் என்று தெரிவித்திருக்கின்றது. இந்த பிரச்சனையை யார் தீர்ப்பது? உடனடியாக டென்மார்க் எண்பது மில்லியன் குரோனர்களை காசா பகுதிக்கான உதவிகளுக்காக இப்பொழுது வழங்கி இருக்கின்றது. இந்த எண்பது மில்லியன் சென்றாலும் கூட இப்போது இருக்கின்ற தேவை மிகவும் பெரியதாக இருக்கின்றது. ஆனால் இது குறித்து இஸ்ரேலினுடைய பேச்சாளராக இருக்கின்ற டேவிட் மேன்சர் வன்மையாக ஐக்கிய நாடுகள் சபையை கண்டித்திருக்கின்றார். ஏனென்றால் தொண்டு நிறுவனங்கள் சரியான முறையில் செயற்படாத காரணத்தினால் தான் இந்த பிரச்சனை வந்தது என்றும், எந்த காரணத்தை கொண்டும் இஸ்ரேலை குறை சொல்லக்கூடாது என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். எதற்காக இஸ்ரேலை குறை சொல்லக்கூடாது என்றால், ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தினுடைய தொண்டு நிறுவனங்கள் தங்களுடைய பணிகளை சரியான முறையில் செய்யவில்லை என்றும் அவர்கள் இங்கிருந்து ஓடிவிட்டார்கள் என்றும் கூறுகின்றார். போர்க்களத்தில் நின்று உயிராபத்தான ஒரு சூழ்நிலையில் ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தினுடைய தொண்டு நிறுவன பணியாளர்கள் அங்கிருந்து வெளியேறியது உண்மைதான். அதை காரணமாக வைத்து இஸ்ரேலுக்கும் இதற்கும் எந்த பொறுப்பும் கிடையாது என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். ஆனால் உண்மை நிலை என்ன? இது இஸ்ரேலிய பேச்சாளர் கூறுவது போல விவாதிக்கப்படுகின்ற ஒரு பொருள் அல்ல, தீர்க்கப்படுகின்ற ஒரு பொருளாகவே இருக்கின்றது. அதேவேளை இந்த இடத்தில் இருக்கின்ற சிறப்பு என்னவென்றால், இந்த இடத்தில் மரம் ஆனது இரண்டு மரங்கள் இணைந்து தோரணம் போல இந்த பகுதிக்கு அழகை கொடுத்திருக்கின்றன. பூந்தோட்டங்கள், சிறிய கடைகள், அழகான வயல்வெளிகள், பறந்து செல்லும் பறவைகள், தொடர்ந்து செல்லுகின்ற வாகனங்கள், அருகே அமைந்திருக்கும் பாரிய புத்த கோயில் என்று அனைத்து சிறப்புகளையும் காண முடிகின்றது. அதோ கழிவு பிளாஸ்டிக்குகளை போத்தல் போலவே இரும்பில் செய்து அதற்குள்ளாக அதை போட்டிருக்கின்றார்கள். இது பிளாஸ்டிக் கழிவுகளை சேர்ப்பதற்காகவும் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்ற ஒரு முறையாகவும் இருக்கின்றது. உலகத்தின் பசுமை இயக்கத்தினர் இதை பார்த்தல் வேண்டும். இது தவிர இங்கே மஞ்சள் நிறமான பூக்கள் மரங்களில் பூத்து குலுங்குகின்றன. இயற்கையினுடைய காட்சிகள் கண்களை கவர்கின்றன. கொன்றை பூ மரங்கள் எங்கு பார்த்தாலும் கொன்றையில் பூச்சூடியது போல அழகாக காட்சி அளிக்கின்றன. இப்படி ஒரு அழகான காட்சி பின்னணியிலே உங்களுக்கு இந்த நாட்டினுடைய இயற்கை காட்சிகளை தருவதோடு தேநீரும் பாலும் கலந்தது போல உலகத்தின் முக்கியமான இந்த நிமிட செய்திகளும் அத்தோடு அழகான இந்த நிமிட காட்சிகளையும் உங்களுக்கு தருகின்றோம். ஆம்புலன்ஸ் வண்டி பறந்து சென்று கொண்டிருக்கின்றது. மாதம்பையை தொடர்ந்து சென்று கொண்டிருக்கின்றோம். அடுத்த செய்திக்கு காத்திருங்கள். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கையின் மாதம்ப நகரத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே. ஒரு போத்தல் போல செய்து இந்த பிளாஸ்டிக் போத்தல்களை வீதிகளில் வீசி பிளாஸ்டிக் கழிவு அழுத்தங்களை செய்ய வேண்டாம் என்று மக்களுக்கு கூறுவதற்காக இரும்பில் ஒரு பிளாஸ்டிக் கழிவு கூடையை உருவாக்கி அதற்குள் இதை சேகரிப்பது இங்கிருக்கும் மக்களில் யாரோ ஒரு சிந்தனையாளருடைய சிறந்த சிந்தனையாக இருக்கின்றது. உலகத்தில் எங்கு சென்றாலும் போத்தலை செய்து போத்தலுக்குள் கழிவு போடுகின்ற முறையை காண முடியாது. இங்கே நாங்கள் காண்கின்றோம். இதுதான் இதனுடைய சிறப்பம்சம். கழிவு பாட்டில்களை தெரு தெருவாக வீசாமல் இங்கே போடுங்கள். நாங்கள் பார்க்கின்ற பொழுது பலர் கழிவு பாட்டில்களை எடுத்து வந்து இதற்குள் போடுகின்றார்கள், பிளாஸ்டிக்கை சேகரிக்கின்றார்கள். இதன் மூலம் இந்த இயற்கையான இடத்தை மாதம்ப மக்கள் அழகோடு பாதுகாக்கின்றார்கள். இதுவும் சிறப்புத்தான்.